அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு பாஸ்தா பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுவுமே சீஸ் இல்லாட்டி ஹெவி க்ரீம் எதுவுமே இல்லாமல் எப்படி சூப்பராக செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல பாஸ்தா பிரியாணி செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். 400 கிராம் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருக்கிறேன். அண்ட் அதே மாதிரி 350 கிராம் இறைச்சி உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கிறேன். முக்கியமாக இறைச்சி வேக வைக்கும்போது அதில் வார தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் பிரியாணிக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அண்ட் அதே மாதிரி நல்ல பெரிய தக்காளி பழமாக 2 எடுத்துக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தக்காளி பழம் அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு சூப்பராக இந்த பாஸ்தா பிரியாணி நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறமா இது மாதிரி பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு தண்ணி எடுத்திருக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. ரொம்ப அதிகமாக உப்பு சேர்க்காதீங்க, ஏன்னா நம்ம பிரியாணி செய்யும் போது உப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா. அண்ட் அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் ஆயிலும் சேர்த்து நல்லாவே தண்ணி கொதிக்கிற நேரமாக நம்ம பாஸ்தாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பாஸ்தாவை இது மாதிரி தண்ணியோட மிக்ஸ் பண்ணும்போது தண்ணி 100% கொதிச்சிருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஒரு 75% 80% சூடாக்கிட்டு வரும்போதே பாஸ்தாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் முக்கியமாக நீங்கள் இது மாதிரி வேக வச்சு எடுக்கும்போது 90% 95% வெந்தாலே தாராளமாக போதும். ஏன்னா நம்ம பிரியாணி செய்யும் போது தம்மில் போடுவோம் இல்லையா, ஸோ அந்த நேரம் மோஸ்ட்லி குழஞ்சி போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பாஸ்தாவை நல்லாவே தண்ணியெல்லாம் வடித்ததுக்கு அப்புறமா எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் முக்கியமாக இந்த பாஸ்தா பிரியாணிக்கு க்ரீமோ அப்படி இல்லாட்டி சீஸோ போடாமல் எந்த அளவுக்கு க்ரீமி டெக்ஸ்சரில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்தா வேக வச்ச தண்ணி இருக்கும் இல்லையா, இந்த தண்ணியை நம்ம சேர்த்து இந்த பாஸ்தா செய்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீமி டெக்ஸ்சரில் நமக்கு இந்த பாஸ்தா கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா லேசான ஒரு பசத்தன்மையுடைய ஒரு தண்ணி மாதிரி தான் இருக்கும். அண்ட் அதுவுமே அதோட சூடு வந்து நல்லாவே தணிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான ஒரு தண்ணி, ஒரு பசத்தன்மையான ஒரு தண்ணியாக இருக்கும். ஸோ இந்த பிரியாணி ஸ்பெஷலே ரொம்ப செலவெல்லாம் இல்லாமல் சூப்பராக க்ரீமி டெக்ஸ்சரில் இந்த பாஸ்தா தண்ணியிலே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணிக்கு இன்னும் ஒரு முக்கியமான ஐட்டம் தான் பாஸ்லி. இந்த பாஸ்லி இலை நீங்கள் இருக்கிற இடங்களில் கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நீங்கள் இதுக்கு பதிலாக கொரியண்டர் லீவ்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இலையை முடிஞ்ச வரைக்கும் நல்லாவே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த பிரியாணி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம்.
சட்டி சூடாகினதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக ஃப்ரை ஆகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. லேசாக இந்த வெங்காயத்தோட கலர் மாறும் போதே நம்ம இதுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம செய்ய போகிற பாஸ்தா பிரியாணி அட்டகாசமாக இருக்கும். அண்ட் இது மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா அதில் பச்சை வாசனை போகும் வரைக்கும் லேசாக வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழம் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, தக்காளி பழம் நல்லாவே ஸ்மேஷ் ஆகி வர அளவுக்கு வேகணும்னு அவசியமே இல்லை. லேசாக ஒரு 50% வெந்தாலே போதும். ஸோ இது மாதிரி லேசாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூனோ அப்படி இல்லாட்டி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பாஸ்தா வேக வைக்கும்போது உப்பு சேர்த்திருக்கிறோம் அண்ட் இறைச்சி வேக வைக்கும்போது உப்பு சேர்த்திருக்கிறோம் இல்லையா, அதனால் உப்பை பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி ஒரு 1 மினிட்டுக்கு மூடி தக்காளி பழம் வேகிற அளவுக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ளுங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். உங்களுக்கு அதிகமாக காரம் தேவைன்னா நீங்கள் தாராளமாக 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் சில்லி ஃப்ளேக்ஸ், அதாவது கட்டர் தூள். அண்ட் முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பேஸ்ட். இந்த டொமேட்டோ பேஸ்ட் இந்த மாதிரி பாஸ்தா பிரியாணிக்கு சேர்க்கறதுனால அழகான ஒரு கலர் கொடுக்கும், ஒரு வித்தியாசமான ஒரு ஃப்ளேவரும் நமக்கு கிடைக்கும். ஸோ ஃபைனலாக இது எல்லாத்தையுமே அதில் இருக்கிற ஆயிலில் இது மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போது தான் அந்த பிரியாணியோட கலர் வந்து நல்ல ஒரு ரெட்டிஷ் கலரில் நமக்கு கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். ஸோ இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற இந்த இறைச்சி அண்ட் இறைச்சி கூட்டிருக்க தண்ணி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இதே சந்தர்ப்பத்தில் நம்ம பாஸ்தா வேக வச்சுருந்தோம் இல்லையா, இந்த தண்ணி, இதை நீங்கள் பார்க்கும்போது எந்த அளவுக்கு திக்னஸாக ஒரு பசத்தன்மையாக இருக்குது அப்படின்னு வீடியோவில் பார்க்கும்போதே புரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அண்ட் அது கூடவே சிக்கன் கியூபும் ஒன்று சேர்த்துக்கொள்ளுங்க. சின்ன கியூப் சேர்க்குறீங்களா இருந்தால் 2 சேர்த்துக்கொள்ளுங்க. ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சோஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் இதை விட அதிகமாக சேர்த்தாலும் பரவாயில்லை. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சிருக்கிற பார்ஸ்லியை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இதுவே நீங்கள் கொரியண்டர் லீவ் சேர்க்குறீங்களா இருந்தால் இதோட அமௌண்ட்டில் ஹாஃப் அமௌண்ட் சேர்த்தாலே தாராளமாக போதும். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருக்கிற இந்த பாஸ்தா எல்லாத்தையுமே இது கூட மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. இது மாதிரி அந்த கறியோட எல்லா பாஸ்தாவும் படுற அளவுக்கு நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட பிரியாணி வந்து சூப்பர் டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி வீடியோவில் பார்க்கும்போதே கீழே வந்து கிரேவி எல்லாம் இருக்குது இல்லையா, ஸோ இந்த கிரேவியில் நம்ம இந்த பாஸ்தாவை ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் தம் போட்டாலே நமக்கு வந்து இந்த பிரியாணி செட் ஆகி வந்துடும். ஸோ ஃபைனலாக இன்னும் ஒருக்கா ஒரு 1/4 கப் அளவுக்கு அதே பாஸ்தா தண்ணியை சேர்த்து வெளியில் ஆவி வராத அளவுக்கு மூடி வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமாக அந்த மூடியில் ஹோல் இருந்தால் இது மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரோ அப்படி இல்லாட்டி ஃபொயிலோ வச்சு மறைச்சிக்கொள்ளுங்க. ஸோ இதை லோ ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், பாஸ்தா பிரியாணி சூப்பராக செட் ஆகி வந்திருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த கிரேவி எல்லாமே வற்றி எவ்வளோ க்ரீமி டெக்ஸ்சரில் இந்த பாஸ்தா இருக்குதுன்னு உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும். ஸோ ஃபைனலாக இது மாதிரி லேசாக கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மயோனைஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. இது மாதிரி சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். முக்கியமாக நல்ல ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் நமக்கு இந்த பிரியாணி வந்து கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ ஃபைனலாக கொஞ்சம் போல் ஒரிகானோவை கையால் நல்லாவே க்ரஷ் பண்ணி இது மாதிரி மேலே சேர்த்துக்கொள்ளுங்க. சாப்பிடும்போது அதோட ஃப்ளேவர் அரிக்கட்டும், வாசம் அரிக்கட்டும், டேஸ்ட் அரிக்கட்டும், நீங்கள் நினச்சும் பார்க்காத அளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா அந்த க்ரீமி டெக்ஸ்சரோட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.